இது அற்புதமான சுவை இருக்கும். இதை சாப்பிட்டீங்கன்னா அற்புதமாக இருக்கும், அம்சமாக இருக்கும், உடலில் உள்ள எல்லா வலிகளும் நீக்கும் ஒரு அற்புதமான மூலிகை. டுவெல் எம்எம் கல் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே இருக்கிறவங்க திங்கக்கூடியது தான். முப்பது எம்எல் எடுத்து சூடு பண்ணி குடிச்சிங்கன்னா மூணு நாளையில கிட்னி ஸ்டோன் போயிடும். ஆனால் இது கொஞ்சமாக இருக்கிறவங்க இது சாப்பிடக்கூடாது. இது வந்து பக்க விளைவுகள் அளவுக்கு அதிகமாக இல்லைன்னாலும் சில விளைவுகள் இருக்குது. ஆண்மையை கொஞ்சம் குறைக்கும், ஒரு பத்து பர்சன்ட் குறைக்கும் சக்தி இருக்குது. ஆனால் க கிட்னி ஸ்டோன் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா இதை சாப்பிட்டீங்கன்னா பொடிஞ்சு போயிடும். இது சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் தாண்டி வயிறு நிறைய பழைய சாத நீர் குடிக்கணும். பழைய நீ- சாத நீர் வந்து பீர் மாதிரி வேலை பார்க்கும். அது ஆக்சுவலாக அந்த யூரினை வந்து அப்படி அடித்து வெளியே தள்ளிடும். டெய்லி ஒரு பத்து தடவை அந்த மாதிரி தண்ணி க- ஸ்- பழைய சாத நீர் வயிறு நிறைய குடித்தாலே கிட்னி ஸ்டோன் வந்துடும், எந்த மருந்தும் இல்லாமல்.
ஐயா, இப்போ வந்து இது நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணுங்களா?
ஆமாம், பொதுவாகவே மூலிகைகள் பச்சையாகவே குடிக்கக்கூடாது, துளசியை தவிர. பதினேழு விதமான துளசி, நாய் துளசி, நாய் துளசி, பேர் துளசி, ராமே துளசி அந்த மாதிரி இருக்குது. அதை மாத்திரம் குடிக்கலாம், அதுவும் குடிக்கக்கூடாது தான். பொதுவாகவே மூலிகைகளை பச்சையாக யாராவது குடிக்க சொன்னால் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணாதுங்க.
ஓகே.